இயேசுவே உம்மை தியானித்தால் உள்ளம் கனியுமே, கண்ணார உம்மை காணுங்கால் பரமானந்தமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இந்த பரிசுத்த நாளின் காலை நேர ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 63 6வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன் என்று சொல்லி சங்கீதக்காரராக தாவீது பாடுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது ராஜாவினுடைய மகனாய் காணப்பட்டதன் அப்சலோம் தன்னுடைய தந்தைக்கு எதிராக கட்டுப்பாடு செய்து சொற்ப காலத்திற்கு ராஜ்யத்தை தன் வசமாக்கிக் கொள்கிறார். அப்பொழுது தாவீது தன் குமாரனாகிய அப்சலோமிற்கு தப்பி தீவிரமாய் புறப்பட்டு அவர் கடந்து செல்கிறார். தாவீது மிகவும் சௌரியவானும் சுத்த வீரனும் பல யுத்தங்களை நடத்தி பலத்த வெற்றி பெற்றவனுமாக காணப்பட்டிருந்தார். அவரோடு கூட பராக்கிரமசாலிகளும் காணப்பட்டிருந்தார்கள். ஆனாலும் தாவீது தன்னை எதிர்க்கும் தன்னுடைய சொந்த குமாரனை கொண்டு போட விருப்பமில்லாதவராக காணப்பட்டார். தன்னுடைய மகனை காப்பாற்றும்படியாக அவர் கட்டளையும் கொடுத்திருந்தார். ஆனாலும் அப்சலோம் தன் தந்தையை கொல்லும்படி படையெடுக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான, ஒரு துக்கமான, ஒரு அவமானமான சூழ்நிலையில் எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கு நான் பயப்படேன். கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர் என்று சொல்லி சங்கீதக்காரர் பாடுகிறார். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே யூதாவின் வனாந்தரத்தில் அவர் காணப்படுகிறார். தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன், என் உதடுகள் உம்மை துதிக்கும், என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் பொழுது ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன் என்றும் சொல்லி அவர் பாடுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான துக்கங்களும் அவமானங்களும் பலவிதமான லட்சியான காரியங்களும் உங்களுடைய வாழ்க்கையில கடந்து வரலாம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தனிமை போன்ற ஒரு அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில வாட்டி வதைக்கலாம். இதனால் அநேக இரவு நேரத்திலே நித்திரை கலைந்து போனவர்களாக, சமாதானமற்றவர்களாக, நித்திரை செய்ய முடியாத ஒரு நிலையில நீங்கள் தள்ளப்பட்டவர்களாக காணப்படலாம். இப்படிப்பட்ட வேளையிலே தாவீதை போல தேவனை துதிக்கிற ஒரு வேலையாக அமையட்டும்.
தேவனுடைய செயல்களை அந்நேரத்தில் தியானம் செய்கிற வேலையாகவும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அப்படி செய்கின்றதான பொழுது உங்களுடைய ஆத்துமாவிலே திருப்தி ஏற்படும். பல உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா விதமான மன அழுத்தங்களும், உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற சகல விதமான சஞ்சங்களையும் தேவன் முற்றிலுமாக மாற்றி உங்கள் வாழ்க்கையில ஒரு சமாதானத்தையும் ஒரு ஆனந்தத்தையும் கொடுத்து இரவு நேரத்திலே தெய்வ சமாதானத்தினால் நீங்கள் நித்திரை செய்யும்படியான ஒரு அனுபவத்தை தேவன் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில கொடுப்பார். தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் அப்படிப்பட்ட அனுபவத்தின் வழியாக அவர் கடந்து சென்றார். நெருக்கத்தின் மத்தியிலே ராச்சாமங்களிலே அவர் கர்த்தரை தியானம் செய்கிறவராக, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவராக அவர் காணப்பட்டார். அந்த சமாதானத்தினால் அவர் நிறையப்பட்டவராக காணப்பட்டார். நாட்கள் இப்படிப்பட்ட சமாதானம், தேவனுடைய ஆளுகை, தேவனுடைய பிரசன்னம் உங்களை இரவு நேரங்களில் முற்றிலுமாக ஆட்கொண்டு வழிநடத்தும்படியாக தெய்வ சமூகத்தில் நாம் அர்ப்பணிக்கலாம். தாவீது சொல்வது போல, என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் பொழுது ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன் என்று சொல்லி அவர் பாடுகிறார். நாட்களில் உங்களோட வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கையும் இப்படிப்பட்ட அனுபவத்தின் மூலமாய் கடந்து செல்லும்படியாக தெய்வ சமூகத்தில் உங்களை முற்றிலுமாக தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிங்கள். பரிசுத்த ஆவியானவர் அதற்கு ஏற்ற கிருபைகளை தந்து வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, வாழ்க்கையில பலவிதமான மன அழுத்தங்கள் ஏற்படுகிறதான வேளையிலே ராச்சாமங்களிலே உம்முடைய மகத்துவமுள்ள கிரியைகளையும் உம்முடைய அன்பையும் குறித்து தியானம் செய்து அப்படிப்பட்ட சூழ்நிலைகளெல்லாம் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு தகப்பனே ஒவ்வொருவருக்கும் என் தேவன் கிருபையில கொடுத்து வழி நடத்துவீராக. தேவ கிருபை ஆண்டவரே ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். எல்லா இக்கட்டான சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றி சமாதானத்தை அருளி செய்து தேவன் வழி நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உம்மை காணும் கால் பரமானந்தமே. மானிட மீட்பரேசுவின் சீர்நாமம் போலவே இங்கித நாதமாய்ந்திடின் உண்டோ இப்பாரிலே.